It all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. உங்கள் அனைவருக்கும் தெரியும், வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக ஈழத்து படைப்புகளையும் அப்படைப்புகள் சார்ந்து பணியாற்றியவர்களையும் உங்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில் சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இந்த வாரமும் மனிதி திரைப்பட குழுவினருடன் தான் சந்திப்பு இருக்க போகின்றது. அந்த வகையிலே அந்த திரைப்படத்தினுடைய டிஓபி மற்றும் ப்ரொடியூசர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, அந்த திரைப்படத்தினுடைய டிஓபி கமலண்ணா, அடுத்து வந்து நம்மளுடைய ப்ரொடியூசர் இணைந்திருக்கிறீங்க. சரி கமலண்ணா, நீங்க உங்களை பற்றின, அதாவது உங்களை பல நாளுமே நீங்க அறியப்பட்ட ஒரு பர்சன் இருந்தாலும் கூட உங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியினூடாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு உங்களை பற்றின இன்ட்ரோ.
ஓகே, நான் வந்து என் பேர் குருமூர்த்தி கமலஹாசன், அப்பாட குருமூர்த்தி கமலஹாசனா ஷோர்ட்டாக வந்து ஏகே கமல் என்றதான் தெரியும்.
Okay
போக போக அப்படியே ஏகே கமலையை மட்டும் ஏகே மட்டும் கொண்டு வராங்க. 97ஆம் ஆண்டு இந்தியா போயிருந்தேன். அங்கேருந்து நாட்டு பிரச்சனையாக இல்லாமல். ஸோ அங்கே தான் என்னோடய பல்கலை படிப்புகள், சினிமா துறை சம்மந்தமாக எல்லாம் படித்து அங்கே திரைப்படங்களை பணிபுரிந்திருக்கிறேன். நான் படித்த ஃபீல்டு வந்து ஃபோட்டோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி, அதோட விஷுவல் எஃபெக்ட்ஸ். ஃபோட்டோகிராஃபியில் படித்தேன் மலேசியாவில் தான், சைட்டோ காலேஜ், ஜப்பானீஸ் காலேஜ் அங்கே படித்தேன். அப்படியே படித்து அங்கே ஒர்க் பண்ணிக்கணும் இந்தியாவில். அங்கே திரைப்படத்துறையில் பல திரைப்படங்கள் எல்லாம் வேலை செய்தேன். அது பெரிய ஒரு வரலாறு அது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் பெரிய திரைப்படங்கள் சினிமா துறையில் வந்து வெற்றி தோல்வி, அது சினிமா துறையில் எல்லாத்துலேயும் வெற்றி தோல்வி என்று இருக்கும்.
okay
அப்போ அதில் எனக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் கொண்டு வந்துட்டு, அதோட எனக்கு எங்கட ஊர், எங்கட இது எங்கட பிடிக்கும், எங்கட மண் வாசம் எங்களை பிடிக்கும். அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே இங்கே வந்து சினிமா துறை மனம் ஒன்று மனம் ஏதோ ஒன்று செய்த வேலை செய்து குடும்பத்தோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்ன்றதான் வந்தது. சரி, அதில் படித்த படிப்புகளை வச்சோன்னு இங்கே உள்ள யாழ்ப்பாணம் வந்து பார்த்தா இங்கே என்னத்தை நாங்கள் படித்ததை வச்சோன்னு என்ன பிழைக்கலாம்னு பார்த்தா கல்யாணம் கூட எனக்கு மிக பொருத்தமாக இருந்தது. கல்யாண நிகழ்வுகள் அது.
okay
சரி, நாங்கள் திடீர்னு அங்கேருந்து அந்த தொழில் அப்படி இப்படி வாரமே அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு தானே, ஒரு அப்படின்னு ஒரு மேலிடத்துலேருந்து டக்குனு கீழே இருக்கிறது.
yes.
அப்போ நான் அதில் இருந்து கொண்டு என்ன நான் டெவலப் பண்ணி கொண்டே வந்தேன். அதில் படித்த தொழில்நுட்பங்களையும் இதையும் எனக்கு இதுவும் ஒரு பெரிய ஃபீல்டு, திருமணங்களை படப்பிடித்தல் அப்படின்ற ஒரு பெரிய துறை.
ம்
அது வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தது எனக்கு. அதில் இருந்து கொண்டே நான் அப்படியே எந்த அடி காலத்தில் இருக்கிறது சினிமா, அது எப்படி இருந்தாலும் எங்கேயாவது வெளியில் வரும். அப்போ எந்த வாழ்க்கையில் திருப்பி நான் ஒரு ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வரைக்கல எனக்கு திருப்பியும் ஒருக்கா அந்த துறை போய் வரணும் அப்படின்னு எங்கே சுற்றி இருக்கிறாங்களே இங்கே, ஸோ இவங்களோட சேர்ந்து வேலை செய்யணும், இவைக்கு நான் படித்த விஷயங்களை இங்கே எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் நான் படித்த விஷயங்கள் அவங்களுக்கு பிள்ளையாக செய்தாங்கன்னா ஏதோ ஒரு ரீதியில் அவங்கள பிடிச்சி பின்னால் போய் இல்லையடா அது பிள்ளையா இருக்குது, இது இப்படி செய்யணும் அப்படின்னு படிப்பிக்கிற எனக்கு ஒரு ஒரு கலை பயங்கர விருப்பம். நாங்கள் போகும்போது ஒன்று கொண்டு போகிறது தானே. அப்போ இங்கே வந்து உண்மையாக புகைப்படம் சினிமோட்டோகிராஃபி சம்மந்தமான படிப்புகள் வந்து இங்கே இல்லை, மற்றது அந்த வழியில் போய் தாங்க படிக்கணும். அப்போ நாங்கள் படித்த விஷயம் 4 விஷயங்களை சொல்லி கொடுக்கணுன்றது எனக்கு துடிப்பாக இருந்தோடனே இருப்பேன். அதில் நான் அக்னோஸ் காலேஜ் காலேஜில் வந்து ஃபோட்டோகிராஃபி கிளாஸ் செய்கிறேன். நிறைய பேர் வந்து படிக்கணும், பயன்பெறணும். அதுலேருந்து வேறு வேறு துறைகளில் இன்றைக்கு விழுந்து கொண்டு இருக்கணும். அப்படி கேட்க இந்திய சினிமா துறை உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, நல்லா வளர்ந்து வந்து வருது. முதல் நான் வந்திருந்ததுக்கு இப்போ எங்கேயோ வந்து டெக்னிக்கலாக சரி எல்லாரும் வளர்ந்து கொண்டான் வரையணும். அந்த ரீதியில் இப்போ மனித படம் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். செய்துன்னா முடிஞ்சுது. பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். உண்மையாக நான் அந்த பக்கம் போகிறதில்லை, எனக்கு பிஸி.
ஓகே
ஆனால் அதுக்குரிய பொறுப்பு வந்து டிரெக்டர் தானே, அவர் தானே இருக்குது, டோட்டலாக அவர் தான் இருக்குது. அதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தா தான் அவருக்கு அடுத்த இது இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் அப்படித்தான். இந்த திரைப்படத்தை பெரிய பொறுப்பு எனக்கும் கொடுக்கப்பட்டது. ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் தீவன், ஒரு வயல உறவினர், நண்பர், அதோட நிதர்சன் வந்து என்னை நம்பி கொடுத்த பொறுப்பை நான் ஃபுல் 100% எந்த திருப்திக்கு நான் செய்து கொடுத்துருக்கிறேன்.
ஓகே ஓகே, நிச்சயமாக. ப்ரொடியூசர் தீபன், நீங்க சொல்லுங்க, அதாவது உங்களுடைய டிஆர்எம் பிக்சர்ஸ் என்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, என்ன மாதிரி தோட்டில் வந்து இந்த மாதிரி ஈழ படங்களுக்கு நாங்கள் வந்து முதலீடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது?
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1 இயர் முடிஞ்சிட்டு, நாங்கள் முதல்ல ஒரு உண்மையிலே ஈழ சினிமாவில் பாடல்கள் செய்வோம்னா ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓகே
பாடல்கள் செஞ்சு இங்கே உள்ள ஆர்டிஸ்டை ஊக்குவிக்கணுன்றக்காக ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. முழுக்க முழுக்க ஈழத்து கலைஞருக்கு மட்டும்தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மெல்ல மெல்ல மெருகேறி அப்புறம் படங்கள் செய்வதற்காக போனாங்க. அதில் முதல் படமாக ஷோர்ட் ஃபிலிமாக நிதர்சன ரணதீரன் படத்தான் நாங்கள் எங்களோட யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணாங்க.
ஓகே,
கனடாலேயும் அதை பெரும் விதமாக ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க, தியேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு அடுத்ததாக தான் ஒரு முழு நேர திரைப்படம் செய்ய வேண்டிய நிதர்சனோடாக இந்த படத்தை நாங்கள் ஓகே பண்ணி செஞ்சோம்.
கண்டிப்பாக. சரி, புலம்பெயர் இடங்கள்ல வந்து எங்களுடைய படைப்புகளுக்கு எங்களுடைய கலைஞர்களினுடைய வரவேற்பு என்ன மாதிரி இருக்கு அங்கத்த புலம்பெயர் தமிழர்களிடத்தை?
வரவேற்பு நல்லா இருக்கின்றது. ஆனால் இங்கேருந்து அதுக்கான ஒரு பெருமையான படங்கள் வர வேணும், தொடர்ந்து வர வேணும்.
கண்டிப்பாக
இப்போ ஈழ சினிமாவில் நல்ல படங்கள் வருமெண்டா அங்கே நல்ல ஒரு வரவேற்பு இருக்கின்றது. அது வேறு கலைஞர்கிட்ட கையிலான் இருக்கின்றது, எப்படி படங்கள் எடுக்கணும், என்ன வகையில் எடுக்கணுன்றது.
கண்டிப்பாக நீங்க சொல்வது உண்மையுமே ஒரு நிதர்சனமான விடயம்தான். கமலண்ணா, அதாவது இங்க நிறைய பேரை வந்து நான் வந்து நேர்காணல் செய்திருக்கிறேன். வருகின்ற அரைவாசி பேரும் ஒரு தடவையாச்சும் உங்களுடைய பெயரை எடுக்காமல் சென்றதில்லை. அந்த அளவுக்கு வந்து நீங்க ஒரு ஃபேமஸான ஆளா கூட இருந்துட்டு இருக்கிறீங்க. அதோட வந்து நல்ல ஒரு மனித நேயம் மிக்க ஒரு நபராகவுமே இருந்துட்டு இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கமலண்ணா தான் என்ன தூக்கி விட்டாரு, கமலண்ணா தான் இல்ல நீ இதை பண்ணு, உனக்கு இந்த டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அடிக்க ஒருக்கா அவங்களுடைய பேரை உச்சரிக்காம செல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி விடயங்கள் எப்ப உங்களுக்கு அந்த ஏற்பட்டது? இந்த மாதிரி நாங்க கலைஞர்களை வளர்த்து விட வேணும், எங்களுடைய கலைஞர்களுக்கு திறமை இருக்குது, அவர்களை வெளி உலகத்துக்கு தெரிய வைக்க வேணும் அப்படி என்ற எண்ணம்.
ஆனால் நான் வந்து அதான் இந்தியாவில் நான் அடிபட்ட அடிதான், அடித்த அடி வாங்க நிறைய லைஃப்பில் நிறைய அடி வாங்கினேன்.
ஓகே
அப்போ அந்த அந்த அனுபவத்தை, அந்த கற்றுக்கொண்ட பாடங்களை இவைக்கு நான் அதை சொல்லி கொடுக்கணும்னு சொன்னேன். அது எப்போவுமே எனக்கு துடிப்பாக இருக்குது. ஆரம்பத்தில் எனக்கு அந்த ஒரு ஒரு விஷயம் அவன் தெரியலைன்னா எனக்கு எப்படியாவது அவன் சொல்லி கொடுத்தோணும் ஒரு இது நிதர்சனுக்கும் தெரியுமான்னு நினைக்கிறேன். அதை ஏன்னா எனக்கு அப்படித்தான் டெக்னிக்காக எதுவும் நானே தெரிஞ்ச விஷயத்த உடனே உடனே சொல்லி கொடுத்துடணும். அது அப்போ எனக்கு முதல்ல அங்கே இருக்க சொல்லிடும், ஏன் உனக்கு எல்லா விஷயம் சொல்லி கொடுக்குற, சரி போகும்போது ரோட்டில் போகிறது நடந்தது, அதுக்கு என்ன நடக்க இப்போ இன்னைக்கு கூட சொல்கிறீங்க இப்படிலாம் சொல்கிறாங்கன்னா அது எனக்கு பெரிய, எனக்கு பயங்கர சந்தோஷமாக தான் இருக்கு.
ஓகே, அது சரி.
எனக்கு சரியாக சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி எங்கட துறையில் நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறது, ஏன்னா நாங்கள் இதோலாம் கடந்து எவ்வளோ எவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்போ எனக்கு தெரியும் இது வந்து ஃபெயிலியராக தான் போக போகுது, ஃபெயிலியரான ப்ராஜெக்டாக தான் இருக்கும். அப்படிலாம் இருக்கு. நான் அதை அட்வைஸ் பண்ணுறது, இதுக்குள்ள போகாத, ரெண்டு தரம் ரெண்டு நாள் பார்ப்பாங்கடா படம், மூணாவது போயிடுவாங்க. இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரையுமே அதில் ப்ரொடியூசரையும் கொண்டு வந்து உள்ள விழுத்தி, எல்லாரும் உள்ள விழுத்தி 2 நாள் பார்ப்பாங்க, மூணாவது அதை பற்றி தோக்கே இருக்காது.
கண்டிப்பா
அப்படி எடுக்கிறது என்னத்துக்கு? ஒருக்கா ப்ரொடியூசர் வந்து இங்கே உள்ளே வந்து வாராண்டா திருப்பம் வர வைக்கணும்.
கண்டிப்பா
ஒருக்கா கொண்டு வந்து ஏதோ எல்லாம் பொய்ய சொல்லி அவங்கள சொல்லி உள்ளே கொண்டு வந்துட்டு எல்லாரும் வந்து நான் துண்டை பிடிச்சி எல்லாம் முடிச்சிட்டு படம் முடியும் போது ப்ரொடியூசரும் டைரக்டரும் சண்டை, ஒளிப்பதிவாளரும் சரி, எல்லாரும் அவங்க பாட்டு போயிடுவாங்க. கடைசியாக தீவனும் தசம் சண்டை பிடிச்சி நிற்பிடும் இல்லையா? ஓகே, இப்போ கூட நான் இயல்புல சொல்கிறேன், நான் கூட அந்த படத்தை எடிட்டிங்ல என்ன நடக்கும்னா நான் பார்க்க போவதில்லை.
கண்டிப்பா
ஏன்னா எனக்கு நிறைய பிஸி, எல்லாரும் அப்படி தான் பிஸி தான். ஆனால் அதுக்குரிய முழு பொறுப்புமே இருக்குது நேசனுக்கு மட்டும்தான் அந்த பொறுப்பு இருக்குது. ஓகே, அதால் என்னென்னா ப்ரொடியூசரை வாழ வைக்கணும். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் அடுத்த படம் வருவீணும், அடுத்தடுத்த படங்கள் வந்து இருப்பீணும்.
கண்டிப்பா.
அதுதான்.
சரி, அதாவது ஈழ திரைப்படங்கள், ஈழத்திரை உலகில வந்து ஒரு குற்றச்சாட்டு அப்படியே தசாப்தங்களாக இருந்துட்டே வருது. அதாவது ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க இல்ல, ப்ரொடியூசர் யாரும் ப்ரொடியூஸ் பண்றாங்க இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்கு. சோ ப்ரொடியூசராக இருக்கும் பட்சத்துல நீங்கள் அதை எவ்வாறு பாக்குறீங்க? அதே சமயம் நீங்களும் பல திரைப்படங்கள்ல ஒர்க் பண்ணபடியா இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு உங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிறீங்க?
இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ திரைப்படங்கள் எங்களோட ஸ்டூடியோ இப்போ இருக்குது, ஏவிஎம் ஸ்டூடியோ கிட்டத்தட்ட எத்தனையோ திரைப்படங்கள் அங்கேயும் பெட்டிக்க கிடக்கு, வெளிவராமையே கிடக்கு. ஓகே, அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தான் எவ்வளோ படங்கள். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டிருக்க யாருன்னு சொன்னால் ப்ரொடியூசர் மட்டும்தான், அவர் மட்டும்தான்.
ப்ரொடியூசர்.
மற்றவை எல்லாம் அடுத்தடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்பேன். இதற்கு போட்ட பணம் வராது. கொண்டே அப்படியே என்ன சொல்கிறது, ஆற்றுல கொண்டே அப்படியே சூக்க சொல்லிட்டு அப்படியே அப்படி கொட்டி விட்ட மாதிரி அப்படியே போயிடும், அவ்வளோதான். ஓகே,
எங்களை அணுகும்போது அவங்க செலவு மட்டும்தான் சொல்கிறாங்க வழிய அதை எப்படி கொண்டு வரான்ற ஒரு யாருமே அதை பற்றி அக்கறைப்படுறதும் இல்லை, அதை பற்றிய நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை. அவங்களுக்கு செலவுக்கு இந்த காசு தேவை, இவ்வளோ முடியுதுன்னா சொல்லுவாங்க. அது என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவோம், ஒற்றுமையில் செய்யப்படுவோம்ன்ற அந்த ஒற்றுமையில் செய்யணும் குறைவு. இந்த டீம் வந்து நல்ல ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அதனால தான் நம்பி நாங்கள் இதை இறங்கி செய்கிறோம் முழு படத்தை.
ஓகே, சரி, ஓகே. நீங்க ரணதீரன் படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தீங்க. இப்ப வந்து இந்த படத்துக்குமே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களால போட்ட காசை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியுதா?
இல்லை, எடுத்துக்கொள்ள முடியாது, இது வரைக்கும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்காக தான் இந்த படத்தை ஒரு இறுதி முடிவாக பார்த்துருக்குறோம், இதை என்னென்னு நாங்கள் எந்த லெவலில் கொண்டு போகலாமண்டு.
ஓகே.
அதுக்காக தான் நான் கனடாவிலேருந்து இங்கே வந்து இதை முழு விதத்தில் ப்ரொமோஷன் பண்ணி இலங்கை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஏன்னா தமிழ் சிங்களத்தில் டப் பண்ணுறபடியாக எல்லா இடமும் ஒரே டைமில் தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணணுமன்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இப்போதைக்கு.
ஓகே. கமலண்ணா, நீங்க சொல்லுங்க. அதாவது நீங்க பல திரைப்படங்கள்ல பணியாற்றி இருக்கிறீங்க, பல வெற்றி படங்களையுமே எங்களை திரைகள்ல நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு படம் வெற்றி அடைய வேணும் அப்படின்னு சொன்னா அந்த படக்குழு வந்து எந்தெந்த மாதிரியான விடயங்களை கையாள வேணும், எந்தெந்த மாதிரியான விடயங்களில் மக்களிடம் கொண்டு போய் அந்த படத்தை சேர்க்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன உங்களுடைய கண்ணோட்டத்தில் எதை பார்க்கிறீங்க?
ஒரு திரைப்படம் வெற்றி படமானோட முக்கியமானது ஷூட்டிங்கு பிறகு வந்து ப்ரொமோஷன். உங்களுக்கு இதுக்கு முதல்ல நான் விஷயம் டாக்டிக் டோஸ்.
கண்டிப்பா
டாக்டிக் டோஸ் வந்து போட்ட பணத்தை எடுக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி என்று சொல்றது இல்லை. போட்ட பணத்தை எடுத்தாவே போதும். இப்போ ஓகே, போட்ட பணத்தை எடுத்தாவே போதும். ஆனால் அடுத்தது கொண்டு அதே பணத்தை போடலாம் தானே.
கண்டிப்பா
போட்டதை எடுக்கணும்னா அப்புறம் அதுக்கு இது பண்ணுவோம். அப்போ என்னென்னா முதலாவது வந்து நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன்ல இருந்து ஒழுங்காக வேலை செய்யணும். Pre production, post production, post production, இது இவ்வளவுமே சரியான முறையில் லைனப்பில் நடந்தால் மட்டும்தான் அதோட விளம்பரங்கள். ஆனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய போட்டி இருக்குது. இந்த படத்துக்கு நீங்கள் வாட்டி நான் வர மாட்டேன்னு, ஏன்னா ஒரு சின்ன ஒரு வட்டம் தானே. அதனால் இந்த மனித திரைப்படத்தை இந்த எங்களோட படத்தை வந்து சகோதர மொழியிலேயும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோம். அப்போ அப்படி செய்யும்போது என்னன்னா ஒரு ஒரு பரந்த ஒரு மார்க்கெட்டிங் இதை கொண்டு மார்க்கெட்டிங் தான் எல்லாமே.
கண்டிப்பா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடிக்கு இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். வியாபார ரீதியாக வெற்றி அடையணும் முதலாவது. இப்போ யாராக இருந்தாலும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வருவாங்க, மூன்றாவது வாட்டி வர மாட்டாங்க. அப்போ வியாபார வெற்றி அடையணும்னு சொன்னால் நாங்கள் தரமான படைப்புகளை கொடுக்கணும். நம்ம நிறைய படைப்புகள் வந்து கொண்டே இருக்குது. இப்போ டிஜிட்டல் தானே எல்லாமே டிஜிட்டலாக. முதல் ஃபிலிமில் இருக்க அருமையாக அங்கே வரையலாம். அது ஈஸியாக எல்லாருமே ஒரு டிஜிட்டல் கேமரா எடுத்துக்கொண்டு சிம்பிளாக வரக்கூடிய இருக்குது. ஆனால் எல்லாமே தரமான படைப்பான ஒன்றும் கிடையாது. இப்போ எவ்வளோ எவ்வளோ ஒரு மட்டமான படைப்புகள் எல்லாம் சும்மா வச்சு கொண்டு அதை திரைப்படம்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க.
அது என்னென்ன திரைப்படம்னு சொல்கிறேன்னு தெரியல. திரைப்பட அதுக்குரிய மொழி இருக்காது, ஒன்றுமே இருக்காது திரைப்படம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து கொண்டான் இருக்குது. அதுக்குள்ள வந்து வந்து தரமான படைப்புகளுக்கு மக்கள்கிட்ட எப்போவுமே வரவேற்பு இருக்கும். ஒரு மற்றது வியாபார உத்திகளை பயன்படுத்தணும், மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அதில் நல்லா அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் நிறைய. அப்போ ஒரு பட்ஜெட்டை போட்டு ப்ரொடியூசர் வரையக்கில்லை, அந்த பட்ஜெட்டை விட தாண்டி செலவும் போயிடும். அதுக்கு பிறகு இவர்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. விளம்பரத்துக்கு ஒரு 50 லட்சம் தாண்டா வெட்டி உதஞ்சா முடியும்.
கண்டிப்பா.
அப்போ சரியான திட்டமிடல் இருக்க வேணும்.
கண்டிப்பா நீங்கள் சொல்வது நிகழ்ச்சியில் மனிதி பட திரைப்பட குழுவினருடன் கேள்விகளை தொடரலாம். ப்ரொடியூசர் அப்படியே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதாவது இப்ப ஈழத்திரைகள்ல வந்து மார்க்கெட்டிங் வந்து சரியா செய்யறாங்க இல்லையா? அப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க ஓடிடி தளத்துல வந்து நாங்கள் இதை வெளியிட போகின்றோம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான ஐடியா வந்து இந்த ஈழத்திரைப்படத்தை இயக்குனர்களுக்கு இருக்கிறது இல்லை, குறிப்பாக ப்ரொடியூசர்களுக்குமே. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரியான விடயங்களில் உங்களுக்கு அந்த கண்டக்ட் கிடைச்சது? ஸோ இனி இனி வரும் ப்ரொடியூசர்ஸ் டிரெக்டருக்கு அந்த வழிகளை நீங்க இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொள்ளலாம் தான்.
ஆமாம், ஓடிடிக்கு யாரும் கொடுக்கலாம். பட் அந்த கதைன்ற ஒரு வேல்யூ தேவை எனக்கு கதையில்.
ஓகே
இன்னுமே சில திரைப்படங்கள் ஈழத்தில் ஈழ கதையில் மட்டும் நம்பி தான் எடுக்கிறாங்க. ஈழ கதையில் எடுத்தாலே படம் ஓடும்னு நினைக்கிறாங்க. அந்த ஈழக்கதைத்தான் ஒரு பிஸ்னஸாக பண்ண பார்க்குறாங்க மாதிரியே ஈழ சினிமா வளர்க்குறதுக்கான முயற்சி இங்கே குறைவு.
ஓகே
எவ்வளவு தூரம் இந்த ஈழக்கதையில காட்டி தாங்க சம்பாதிக்கணும்னு மட்டும்தான் பல பேர் முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஈழக்கதைகள் எல்லா இடமுமே ஒர்க் அவுட் ஆகாது.
கண்டிப்பா.
கண்டிப்பாக அது ஒரு ஈழக்கதையில் ஒரு டாக்குமெண்டரியாக எடுக்கிறது ஓகே, எடுத்து அதை நாங்கள் ஒரு அவார்ட்ஸ்க்கு அனுப்பலாம், யூடியூப்புக்கு போடலாம். அதை விட திரைக்கு கொண்டு வரும்போது அதில் ஒரு திறமையை காட்டணும், உண்மையில் கதையை காட்டினா தான் நாங்கள் வேர்ல்டு வைட்டாக அதை பிடிக்கணும். ஓடிடிக்கு போகிறோம்னா அது வேர்ல்டு வைட்டுக்கு நாங்கள் திருப்திப்படுத்தணும். அதுக்கான சினிமா இங்கே குறைவு. இன்னுமே ஈழ கதையை திணிக்காமல் ஒரு படம் வராது இங்கே.
ம்.
அதான் பிரச்சனை.
ஓடிடி தளங்கள் எங்களுடைய படங்களை வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
தயாராக இருக்கிறாங்க. பட் அவங்க கதையில இதைத்தான் பார்ப்பாங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமாண்டு.
ஓகே.
இன்னுமே பழைய கதையை அரைச்சிக்கிட்டு இருந்தால் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு என்ன கருத்து.
எத்தனை நாளைக்கு தான்ப்பா பழைய சட்டியை உருட்டிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி.
ஏன்
கமலண்ணா, அதாவது வந்து நீங்களுமே பல திரைப்படங்கள்ல, நான் இந்த நிகழ்ச்சியில அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற விடயம், பல திரைப்படங்கள்ல ஒர்க் பண்ணி இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஈழம் அப்படின்னு சொன்னாலே இந்த யுத்த காலங்கள் அதை ஒண்டிய ஒரு கதை தான் வந்து எப்பயுமே எல்லா திரைப்படங்கள்லயுமே இருந்துட்டு இருக்குது. சோ இது வந்து மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது கொமர்ஷியல் படங்கள் வர வேணும், அதற்கான ஆதரவு கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எங்கட கதையில நாங்கள் தான் சொல்லணும். அதில் எந்த இதுவுமே மற்றவங்களுக்கு எங்கட வலிகளும் இதெல்லாம் தெரியும்.
ஓகே.
ஆனால் இவர் சொல்கிற மாதிரி அதையே திருப்ப திருப்ப இது பண்ணாமல் கொமர்ஷியலாக இருக்கிறத கொமர்ஷியல் வேணும். அதுக்கு ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஒரு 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 இப்போ வந்து தியேட்டருக்கு வாரவனுக்கு ஒரு வந்து அங்கே வந்து சோகமாக அழுதுகிட்டே போகக்கூடாது.
ஓகே
நாங்கள் அப்போ கொமர்ஷியலாகவும் இருக்கணும். அதே வெங்கட கதையெல்லாம் நாங்கள் சொல்லவும் வேணும். அதை சொல்கிறது வந்து அது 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 இயக்குனற்ற அது ஸ்க்ரீன் பிளே, அது எப்படி நான் சொல்ல போகிறேன். நாங்கள் வெறும் சோகத்தையே நாங்கள் எப்போவுமே சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது காலகாலமாக அது பார்த்தாச்சு, அது எல்லாருக்குமே அது இதாக பிடிச்சும் போச்சு. அப்போ என்னென்னா நாங்கள் கமர்ஷியலாக வர்த்தக ரீதி என்ன பண்ண அது அது எதுவாக இருக்கட்டும், ஆனால் வர்த்தக ரீதியாக வெற்றி பெற்றால் மட்டும்தான் எங்களோட கலைஞரும் வாழ்வார்கள், நாங்களும் வாழுவோம், தயாரிப்பாளரும் அதுக்கு இதாக வரைவேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடியில் பார்த்தீங்கன்னா இப்போ அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் ஒரு 5-6 தளங்கள்லாம் மிகப்பெரிய இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அதை தவிர மற்ற நிறைய பேர் தெரியலை, அவ்வளோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா வேண்டி போட்டு ஓடினா உனக்கு தரலாம், ஓடாடி தர மாட்டோம், நாங்கள் போட்டால் சும்மா கிடக்கு, அதுக்கு பேசாமல் நாங்கள் கொடுக்காம இருக்கலாம். அப்போ மற்றது எங்கட ஆட்களும் இப்போ இது பார்த்தீங்கன்னா வெளிநாடு வழியே இப்போ பெரிய பெரிய விநியோகங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிற படங்களை பேர் சொல்கிறதுலாம் தெரியலை. ஆனால் அவங்க வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இந்தியாவிலே பெரிய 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 ப்ரொடக்ஷன்ஸ் எங்களோட ஆட்கள் இருக்கு, எங்களோட ஊர் ஆட்களே இலங்கை ஆட்களே இருக்கு, பெரிய ப்ரொடக்ஷன் இருக்குது.
கண்டிப்பா.
அவரெல்லாம் வந்து இப்படியான படங்களுக்கு எடுத்து அவ இந்தியாவில் திரையிடலாம், இல்லை அவங்க சப்போர்ட் பண்ணினா உண்மை இங்கே உள்ளவங்களும் அங்கேயே போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் தரமான தயாரிப்புகளை கொடுப்போம். சும்மா பார்த்துட்டு வந்து டீயை குடிச்சிட்டு பார்த்துட்டு சூப்பரான படம் பண்ணிட்டு நான் போகும்போது போயிட்டு சொல்கிறேன்னுட்டு கோல் அடித்து அவ்வளோ அது பிறகு ஃபோன் எடுக்கணும். ஏன்னா அங்கே உள்ள தரம் இல்லை, அதான் விஷயம். அப்போ நான் தரமான பொருளை வச்சாதான் அதை கொண்டே நாங்கள் மார்க்கெட்டில் கொண்டே சந்தைப்படுத்த முடியும். அந்த ரீதியில் நாங்கள் தரமான படைப்புகளை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
கண்டிப்பாக. அதாவது எங்களுடைய கதைகளை நாங்கள் தான் சொல்ல வேண்டும். அதே சமயம் கொமர்ஷியலான படங்களுமே நாங்கள் அடிக்கடி கொடுக்கும் பட்சத்தில் எங்களுடைய கலையும் வளரும், எங்களுடைய கலைஞர்களும் வளர்வார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க இரண்டு இடத்துலயுமே ஒர்க் பண்ணிருக்கிறீங்க. அதாவது தென்னிந்தியாவிலுமே ஒர்க் பண்ணிருக்கிறீங்க, ஸ்ரீலங்காவிலுமே ஒர்க் பண்ணிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல தென்னிந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட், அதாவது கலைத்துறையை பொறுத்தவரையில் என்னதான் நீங்க பாக்குறீங்க?
அங்கே அது அது பெரிய சமுத்திரம் தானே அது.
கண்டிப்பா.
இங்கே இது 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 ஒரு சிறிய வட்டம். திருப்பி திருப்பி அந்த தியேட்டரில் போனால் எங்கே திரைப்படம் வெளியிட்டாண்டா அதே முகங்கள் அப்படியா, அது சின்ன வட்டம்.
ஓகே.
ஆனால் எல்லாரும் சரியான ஒரு ஆசையாகவும் இதாக வந்து வந்து இருக்கணும் இங்கே. ஆனால் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, யாருமே இல்லை, எல்லாருமே இதுலேருந்து அப்படியே உடைச்சு கொண்டு வெளியில் வந்து ஒரு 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 ஏதாவது இதுக்கால வெளியில் வந்தோன்னு பார்க்குறாங்க. அது ஆனால் அது சமுத்திரம், அது அது சாகம் வரையும் கிடப்பாங்க.
கண்டிப்பா.
நான் எங்கட ஸ்டூடியோ வந்து ஏவிஎம் ஸ்டூடியோ கிட்ட தான் இப்போ அங்கான் இருக்குது. அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் இப்போ இருக்குது, பல வடக்கணக்கு அங்கான் இருக்குது.
ஓகே.
இப்போ இருக்குது அங்கே போய் போய் வாருங்க. இப்போ போன மார்க்கண்டனி படம் ரிலீஸ் ஆச்சு, அதில் கூட நான் சின்ன பகுதியில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த, ஏன்னா எங்களோட ஸ்டூடியோவில் விஷுவல் எஃபெக்ட் ஸ்டூடியோ அது அப்போ அதுக்கு நாங்கள் சின்ன பகுதியெலாம் போயிட்டு வந்தோம்.
ஓகே.
அதோட அது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், அதுக்குரிய பிஸ்னஸ் இருக்குது. நான் திருப்பி கதைக்கிற பிஸ்னஸ்ன்றா அதுதான் கதைக்கிறேன்னா அது வாழணும், அந்த கலை வாழணும்டா பணம் வேணும்.
கண்டிப்பா
இப்போ இதை வேறு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு கொஞ்சம் பணத்தை போட்டுட்டு ஒரு சின்ன கேமரா எடுத்து முடியும்னு சொல்லலை. இவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அந்த இதுக்கு. நாங்கள் அதுக்கு சரியான முறையில் வேலை செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஏன்னா நிறைய பேர் இதில் வேலை செஞ்சுக்கிறாங்க. இப்போ நார்மல் கேமரா எடுக்க சொல்லலாம், FX9 ஒரு கேமராவில் நாங்கள் ஷூட் பண்ணாங்க. அது ஒரு தரமான 4Kலாம் ஷூட் பண்ணி 4K 6K நினைக்கிறோம் ஷூட் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு தரமான ஒரு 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 படத்தை செய்திருக்கிறோம். அதுக்கு தரமான படம் வேணுமெண்டா என்ன வேணும் சொல்லுங்க, பணம் வேணும்.
கண்டிப்பா
எல்லாரும் ஃப்ரீயாக வந்து வேலை செய்ய மாட்டாங்க. ஃப்ரீயாக எத்தனை நாளைக்கு வேலை செய்கிறது? ஓகே, ஒரு ஆசையாக போய் ரெண்டு படம் வேலை செய்யலாம். மூன்றாவது படத்தில் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. இல்லை அவன் செய்யணும், அதை பார்ப்போம்ண்டு அது சரி வராது. அது நான் சொல்கிறேன்னா அவங்க வாழணும், கலைஞர்களெல்லாம் வாழணுமெண்டா இது ஒரு வர்த்த ரீதியாக கொண்டு போகணும். அதுக்கு ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணணும். இந்த திரைப்படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்ன லைட்ஸ் வேணுமெண்டா நீங்கள் அதை செய்யுங்கன்னு. ஆனால் அதுக்குரிய லைட்ஸ் இங்கே இல்லை. நாங்கள் கொழும்புலேருந்து சிங்கள இண்டஸ்ட்ரியிலேருந்து அவங்களோட இண்டஸ்ட்ரியிலேருந்து எடுத்து நாங்கள் அவங்கள்ட்ட இருக்கிற டெடிக்கேஷனும் இதுவும் வந்து உண்மையாக எங்கள்கிட்ட குறைவு, அவங்கள்ட்ட குறைவு, சரியான குறை. பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து அப்படி இல்லை, ஒரு லைட்ஸை போட்டு பிடிச்சாங்கன்னா ஒரு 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 ஹைட்டாக 2 மாடி ஹைட் லைட்டை போடணும்டா அவங்களால அதில் எப்படி ஏறுறதுன்னுவாங்க. அப்படி அவன் டப்பு டப்புன வரை கட்டி போட்டு நிற்பாங்க, நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ டெடிக்கேஷன் வந்து அவங்க அதால அந்த அந்த இண்டஸ்ட்ரி இன்னும் வளர்ந்து கொண்டு வருது. அது மற்ற அதில் அவங்க வர்த்த ரீதியாக சக்ஸஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. விளங்குதானே? சக்ஸஸ் அதில் பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் இன்னும் பண்ணல. நிறைய வந்து கொண்டு இருக்கு. இப்போ படம் வந்தோன்னு லைன்ல இப்போ இதுக்கு பின்ன கூட எத்தனை படம் வந்தோன்னு பீட் பாக்ஸில் நீங்கள் இந்திய படத்தில் இருக்கிறீங்க வந்தோன்னா இதில் எத்தனை திரைப்படங்கள் வெற்றி பெறுது இல்லைன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
உங்களுக்கு
அதாவது தீபன், நீங்க சொல்லுங்க, எந்தெந்த திரையிடங்கள்ல வந்து நீங்க இந்த படத்தை திரையிட ரெடியா இருக்கிறீங்க? அதோட வந்து சிங்கள ஏரியாவிலும் கூட நீங்க திரையிட இப்ப தயாரா இருக்கிறீங்க. அப்படின்ன பட்சத்துல அங்கத்த பர்சன்ஸ் இருந்து உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
நாங்கள் இலங்கை முழுவதும் ரிலீஸ் பண்ண போகிறோம். இதை எந்த இடம்னு ஒதுக்கவில்லை, முழுக்க முழு முழுக்கம் சிங்கள இடத்துல இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம்.
ஓகே
எங்களோட முதல் படம் போகுது. அங்கே என்ன ரிலீஸ் பண்ண போகிறோம், அவங்களோட வரவேற்பு தெரியும் என்ன மாதிரி. அது இல்லாமல் வேர்ல்டு வைட்டாம் கனடா அண்ட் எல்லா Canada, London, Swiss world wide ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண ரெடியாக இருக்கிறோம்.
okay ஓகே. புலம்பெயர் தேசங்களிலும் நீங்கள் படங்களை ரிலீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்க. சரி, அதை தாண்டி இந்த படத்துல நீங்க பணியாற்றும் பொழுது, அதாவது உங்களுக்கும் டிரெக்டருக்குமான தொடர்பு எப்படி, பாண்டிங் எப்படி இருந்துச்சு?
அவரை நம்பி தான் முழு படம் இறக்கியிருக்கு. அவரையும் கமலண்ணா நம்பி மட்டும்தான் நான் எந்த ஒரு இங்கே வந்து நான் படம் ஷூட் பண்ணும்போது இங்கே இருக்கையில் நாங்கள் அதை செக் பண்ணுறதுல ஒன்றுமே செய்கிற இல்லை.
ஓகே
முழுக்க முழுக்க நிதர்சனையும் கமலண்ணா நம்பி மட்டும்தான் செஞ்சு இறங்கினது. அதை அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. கமலன், அந்த நம்பிக்கையை காப்பாத்துவீங்களா? இந்த படத்தை சக்சஸ் பண்ணுவீங்களா?
சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் மட்டும் இல்லாமல் சக ஊடகங்கள், நண்பர்கள் எல்லா தேவையும் இருக்குது.
கண்டிப்பா.
இங்கே ஒற்றுமையாக தான் அடுத்த ஒரு டீம்னா ஒரு டீம் மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணும்.
ஒற்றுமை
அடுத்த டீம் வந்து அதுக்கான ஒரு ஒற்றுமையில் இல்லை. இங்கே அதான் பிரச்சனை.
கண்டிப்பா ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்துல எங்களுடைய திரைகளையுமே நாங்க இன்னும் விரிவடைய செய்யலாம் இல்லையா?
நடிப்பவர் கூட அவரோட படம் வந்து அவரோட முகம் வந்து திரையில வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறாங்களோ, அது பிறகு அவங்க ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அவங்கள பிடிக்கிறதுக்கே நாங்கள் கஷ்டப்படணும். இப்போ நடிச்சாக்கள் எல்லாம் ப்ரொமோஷன் வாங்கண்டா அவங்கள செட் பண்ணி கூப்பிட்றதே பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயம் ஒன்று தான்.
கண்டிப்பா. சென்ற வாரத்துல எங்களோட இயக்குனர் ஒரு விடயம் பகிர்ந்திருந்தாரு, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து எங்களுக்கான சரியான சப்போர்ட்டை கொடுக்குது இல்லை அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதை என்ன மாதிரி பாக்குறீங்க?
நானும் முதல் ஒரு ஊடகவியலாக வேலை செய்திருக்கிறேன்.
ஓகே,
ஆனால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவேன் நம்ம, இல்லை நாங்கள் அதுக்குரிய முயற்சியை இன்னும் எடுக்கணும் நாங்கள். மற்றபடி ஊடகங்கள் தயாராக இருக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு தென்னிந்திய நடிகர் இருந்தால் சேவ் பண்ணுறதும் ப்ரொமோட் பண்ணுறதும் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாமே எங்கள் ஆக்களாக கேட்க கொஞ்சம் ஒரு இதுதான், அது உடனே சேவ் பண்ண மாட்டேனும். இப்போ இதே ஏதோ ஒரு பக்கத்தில் இன்னொரு இந்திய நடிகரோ நடிகையோ பக்கத்துல இருந்து பேசினா அது நல்லா ரீச் ஆகும், அது ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும் அது. ஆனால் ஊடகங்களில் நாங்கள் குறை சொல்லுன்ற அப்படின்னு இல்லை, எல்லாருமே நல்ல நல்ல தயாரிப்புகளை இது பண்ண ரெடியாக இருக்கணும்.
ஊக்குவிக்கிறாங்க.
ஆனால் நாங்கள் வெற்றி பெற்று அதுக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் இப்போ எங்களை நாங்கள் நிரூபிக்கணும். அதுதான்
சில தவறான படங்கள் மாறவடையத்தான் ஊடகவியல் கொஞ்சம் மினக்கடை யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா படம் எடுக்கிறதுக்காண்டி இப்போ திரைக்குற படம் உண்டு ஒரு லிமிட் இல்லை. அவங்க ஷார்ட் ஃபிலிம் எடுத்து விட்டும் அதை திரைக்கு கொண்டு வந்து தான் பார்க்குறாங்க. அப்படியான இதுகளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஊடகரும் அவங்களும் பொறுத்து போகிற சூழ்நிலை ஏற்படுது.
Okay okay.
தொடர்ந்து நல்ல படங்கள் வருமெண்டா ஊடகவியலாளர் ஹெல்ப் பண்ணுவாங்க நம்பிக்கை ஒன்று இருக்குங்க.
இதை தாண்டி இந்த படம் சிங்கள மொழியிலும் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கு. அந்த வகையில சிங்கள ஊடகங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றாங்களா?
இன்னும் அதுக்கான முயற்சி நாங்கள் ரெடி பண்ணல, ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே,
ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்டா கொழும்புல நடிகரும் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். ஸோ அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல ப்ரொமோஷன் சிங்கள படத்துக்கான.
சரி சரி, ஓகே. நீங்க டிஓபியா இருக்கும் பட்சத்துல இங்க அதாவது ஈழ திரைப்பட திரையுலகில வந்து இந்த டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்றது இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த திரைப்படத்துல என்ன மாதிரியான யுக்திகளை நீங்க கையாண்டு இந்த திரைப்படத்தை வெற்றிகரமா எடுத்து முடிச்சீங்க?
இதில் ப்ரொடியூசர் வந்து அதுக்கு தாராளமாக படம் ஒதுக்கியிருந்தார். உங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், லைட்ஸ், அதுக்குரிய உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே இது பண்ண சொல்லி. அது எனக்கு டெக்னிக்கலாக பெரிய சவாலாண்ட ஒன்றும் இருக்கே இல்லை, எல்லாமே அனுபவங்களும் இருக்கிறதால மற்றது சப்போர்ட் இருக்குது. மற்றது நாம் கதையை நாம் டைரக்டரோட நர்சரோட இருந்து ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவருக்கு என்ன ஏதோ அவர் சொல்கிறத அப்படியே எடுத்து கொடுக்காம அதோட இன்னும் ஒரு 4 ஐடியாவை நாங்கள் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸ் நாங்கள் எடுத்து கொடுக்கணும்.
ஓகே
மற்றது இதில் நிறைய காட்டுக்குள்ளே நிறைய இது பண்ணோம். அப்போ கேமரா தூக்கி கொண்டு ஓடணும்.
ஓகே
அப்போ உண்மையாக எனக்கு ஓடையில அந்த உண்மையாக ஓப்பனாக எனக்கு கை ஃப்ராக்சராக உடைச்சிருந்தது, ஓடையில. அப்போ எனக்கு அசோசியேட் ஒளிப்பாளர் இருந்தவர் வாசி, அவர் என்னிடம் பழகினார், படித்தவர். அவர் இதில் வல்லமையால் மரங்களை ஏறுறது, குதிக்கிறது, இப்போ நம்மளோட வயசுக்கு அப்படி செய்யலாம். அப்படி ஷார்ட்ஸோட நிதர்சனம் விழுந்தஞ்சு ஓடுவார். டே எங்கேயா லென்ஸு உடைச்சிட்டாங்கடா, வாடகைக்கு எடுத்தா கொடுக்கணும். ஆனால் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கு பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு. ஃபுல்லாக காடு, இரவு காட்டுக்குள்ளேயே படுத்துருவோம். இரவு காட்டு ஒருக்கா இரவு காட்டுக்கு படுத்துட்டு இரவு பார்த்தீங்கன்னா ஆமி ரவுண்டப் பண்ணி அப்படி இதுக்குள்ள வந்தீங்கன்ட்டு லோட் டடக் டக்குல வந்தாங்க.
ஓகே.
என்னடா துளைஞ்சு இல்லைன்னா உண்மையாக காட்டுக்குள்ள போனால் அனுமதி எல்லாம் வேணும். நாங்கள் அனுமதி எடுத்திருந்தோம் நாங்கள், ஆனால் வனப்பிரிவிட்டு எடுக்கிறோம் நாங்கள். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு காடு, அடர்ந்த காடு.
ஓகே.
அவன் வந்து முதல் இடத்தோட விரட்டுவாங்க, எல்லாம் விரும்புகிறாங்கன்னா இப்படி தான் இருந்தோம். இல்லை இப்போ இப்படி எல்லாம் சுற்றி கொண்டு என்னடா இது முதல்ல மண்டையில் போட போகிறாங்க தெரியும், அப்படி நடக்காது சொல்கிறேன். ஆனால் அது புள்ளையான விஷயம். நாங்கள் என்ன காட்டுக்குள்ள எரிச்சு போட்டு குந்தி கொண்டு இருக்கிறோம், நல்லா சுற்றி வர எரிச்சு போட்டு குந்தி கொண்டு இருந்தோம். அவள் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக ஜானியல் வார காட்டை நாங்கள் வந்து நாங்கள் இருந்த இடத்தோட தாண்டியெல்லாம் வந்து யானை போயிருக்கு.
ஓகே.
எனக்கு அந்த பயம் இல்லாமல் நாங்கள் என்னடா அந்த ஃபீல் வேணுமன்றதுக்கு அந்த காடை தெரிவு செய்து அதுக்கெல்லாம் தங்கியிருந்தோம் நாங்கள். பிள்ளையை கொண்டே அவ தங்கச்சி அவ கொண்டு சேஃப்டியாக விட்டுருவோம். ஆனால் மிகப்பெரிய பங்கு பிள்ளை தான் அது. தனியாக வந்திருந்து அவ்வளோ நம்பிக்கை. பெற்றோர் வந்து இப்போ நானாக இருந்தால் கூட எந்த பிள்ளையை நான் தனியாக ஒரு படம் ஒரு காட்டுக்கு விட முடியுமா?
கண்டிப்பா.
விட முடியும்.
ம்.
ஆனால் அந்த பிள்ளை அது கான்ஃபிடென்ஸ் தான். மிகப்பெரிய நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்கு. தரமான நடிகை, நல்ல நல்ல ஒரு ஃபியூச்சர் அவருக்கு இருக்கு. அவருக்கு சொன்ன அந்த படம் வெளியேற விட்டு அவருக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் ஒன்று இருக்குது.
கண்டிப்பா. அதாவது நீங்க பல திரைப்படங்களில் பணியாற்றியபடியா இந்த அதாவது உங்களுக்கு இந்த விடயங்கள் தெரிஞ்சிருக்குது. ஸோ அதை தாண்டி நீங்க ஒரு ஃபன்னான பர்சன் கூட இருந்திருக்கிறீங்க. ஸோ அதாவது ஷூட்டிங் எப்பயுமே வந்து கூலா அப்படியே ஸ்மூத்தா போயிருந்திருக்கும். சரி, அதாவது பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்களுமே பகிர்ந்திருக்கீங்க. இப்ப இருவருமே வந்து இந்த நிகழ்ச்சியினூடாக நேயர்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை கடைசியாக கூற வேணும் அப்படி என்றால் கூறிக்கொள்ள முடியும்.
இந்த படம் 2 மொழியிலையும் வெளியிடுறபடியாக எங்களுக்கு 2 பேர் தமிழ் சிங்கள ஆக்களோட எங்களோட தமிழ் சிங்கள ஆக்களோட சப்போர்ட் தேவைப்படுது. அதை ஒற்றுமையாக நாங்கள் செய்யும்போது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சேன்டா இதுக்கு பிறகு ஒரு பெரிய பெரிய நடவடிக்கை எடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பெரிய படங்கள் எடுப்பது ரெடியாக இருக்கிறோம். ஸோ எல்லாமே இங்கே மக்கள் கையில இருக்குது.
ஓகே, இந்த இப்போ நாங்கள் ஒவ்வொரு திரைப்படத்தையும் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்களை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறத விட நாங்கள் ஒரு தரமான ஒரு படைப்பை வந்து நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இந்த திரைப்படத்தை வெற்றியடைய வைக்கிறது உங்களோட கையிலான் இருக்குது. நன்றி.
கண்டிப்பாக நீங்கள் பல முயற்சிகள் எடுத்து இந்த திரைப்படத்தை பலரோட வேர்வை சிந்தி உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் கண்டிப்பாக எல்லா மக்களிடத்திலையுமே ரீச் ஆக வேணும், நல்ல வெற்றி கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக வாழ்த்துக்களையும் கூறி என்னோட பர்சனல் விஷயத்தையுமே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.